ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ஃபைனலி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட முதல் விமர்சனம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. அதாவது இந்த ஒரு விமர்சனத்தை ஸ்ரீதர் மாஸ்டர் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரிவ்யூவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. படம் எப்படி வந்திருக்கு, படத்தோட மைய கருத்து என்ன அப்படின்றக்கான நிறைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம வீடியோக்களை போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஏப்ரல் 10ஆம் தேதி படம் வெளியாக போகுது. படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்தோட இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் திரைப்படம் கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு திரைப்படத்தில் ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸையும் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு கொண்டு வர இந்த ஒரு முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் குட் பேட் அக்லி திரைப்படம் இருக்கும் அப்படின்னு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில ஸ்ரீதர் மாஸ்டர் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டு ஒரு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மலேசியாவில் சமீபத்தில் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட சென்சார் காட்சிகளை பார்த்தேன் என்றும் அந்த படம் அஜித்குமார் சாரோட சிட்டிசன், தீனா, பில்லா, மங்கத்தா உள்ளிட்ட படங்களின் கலவையாக இருப்பதாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால ரசிகர்களை மிகப்பெரிய அளவில் திருப்திப்படுத்தும் என்றும் கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு ஸ்ரீதர் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பழைய அஜித் சாரை பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.